வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை நான் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தடுமாற்றத்தில் இருக்கிறாரா வைத்தியர் அர்ஜுனா அவர்கள்? காரணம், கடுமையான விமர்சனங்கள் வைத்தியர் அர்ஜுனாவை நோக்கி திரும்பி இருக்கின்றன. ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள், இன்னும் பிற கட்சிகளை சார்ந்தவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள், இவைகளெல்லாம் வைத்தியர் அர்ஜுனா மீது கடுமையான ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது நிஜம். அதுபோல பலர் இப்பொழுது குறிப்பிடுகின்ற விடயம், யாழ் மக்கள் வைத்தியர் அர்ஜுனா மீது நம்பிக்கையை இழந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டது மக்கள் மத்தியிலே ஒரு வலியை ஏற்படுத்தியிருக்கிறது என்கின்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன. இந்த செய்திகள் எல்லாமே வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி பேசப்படுகின்ற செய்தி என்பதை விட, வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய கொள்கையிலும் கோட்பாடுகளிலும் தடுமாற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றாரா என்கின்ற கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு களமாக இவைகள் அமைந்திருக்கின்றன. உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தடுமாற்றத்தை நோக்கி சென்றிருக்கின்றாரா? தையிட்டி என்கின்ற பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விகாரை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் என்கின்ற கோபமும் மக்கள் மத்தியிலே எழும்பியிருக்கின்றன. அந்த த விகார் திட்டமிட்டு தமிழர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்கின்ற நோக்கோடும், தமிழர்களுடைய காணிகளை கையகப்படுத்த வேண்டும் என்கின்ற திட்டமிடுதலோடும் அது அமைக்கப்பட்ட ஒன்று என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக தமிழ் மக்கள் அனைவரிடமே எழும்பி இருக்கின்றன. எங்களுடைய பத்ரகாளி அம்மன் ஆலயத்தை இடித்துவிட்டு அங்கு நாங்கள் வழிபடுவதற்கு கூட அதற்கு நேரம் ஒதுக்கி தராமல் அப்புறப்படுத்திவிட்டு இப்பொழுது புத்த விகாரை பெருமையோடு அவர்கள் நிறுவி அதை எங்களுடைய காணிகளில் கொண்டு வந்து அதை நிறுவுவதற்கான களங்களை எடுத்திருக்கிறார்கள் என்றால் இது இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விடயமா என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியிலே எழும்பி இருக்கின்றன. எனவே புத்த அந்த திக விகாரை இடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு போராட்ட குணம் மக்கள் மத்தியிலே எழும்பியிருக்கிறது. பெரும்பாலான தலைவர்கள் அதனை மையப்படுத்திய கருத்துக்களையும் பதிவிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த கருத்துகள் எதிர்வினைகளை ஆற்றத் தொடங்கின. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த கருத்து என்னவென்றால், நாம் நீதிமன்றத்தை நாம் நாடி இதற்கான விடிவை பெற்றுக் கொடுக்கலாம், அல்லது அந்த விகார் இருக்கக்கூடிய இடத்தில் யாருடைய காணிகளெல்லாம் இழக்கப்பட்டதோ அவர்களுக்கு இழப்பீடாக வேறு காணிகள் கொடுக்கப்படலாம், இதைத்தான் நாம் திட்ட திட்டமிட்டு செயல்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கருத்துக்களை எடுத்து வைத்தார்.
இந்த கருத்துகள் கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைத்தன. காரணம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு தவறான முன்னோட்டத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார். அரசியல் கட்சி தலைவர்களிடம் இருக்கக்கூடிய கோபத்தை மக்கள் மீது காட்டுவதற்கான ஒரு வெளிப்பாட்டை அவர் கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்கின்ற விமர்சனங்கள் தொடர்ச்சியாகவே வைக்கப்பட்டன. ஒரு கட்டத்தில் இப்பொழுது அந்த விமர்சனங்கள் உச்சகட்டத்தை அடைந்திருக்கின்றது. இப்பொழுது ஸ்ரீதரன் ஐயா போன்றவர்களும் மற்றவர்களும் வைத்தியர் மீது கடுமையான விமர்சனங்களை வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அது அந்த கருத்துகள் மாறி இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றன. இங்கு சில விடயங்களை குறித்தும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அது என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்ட அந்த கருத்துகளில் ஏதாவது தவறான விடயங்கள் இருக்கிறதா, அல்லது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் திட்டமிட்டு மக்களுக்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்து செயல்பட்டாரா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. எனவே இந்த கேள்விகளை மையப்படுத்தி நாமும் ஆராய வேண்டியது இருக்கின்றது. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த விகாரை மையப்படுத்தி தொடர்ச்சியாக அவர் காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். இதில் இருக்கக்கூடிய உண்மை நிலைகள் என்ன என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அவர் காணொலிகளை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கின்றார். அவர் பலரோடு பேசிய அந்த குரல் பதிவுகள், அந்த விகாரை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தேரரோடு அவர் பேசிய விடயங்கள் போன்றவற்றையெல்லாம் அவர் இப்பொழுது தொகுத்து வழங்கி கொண்டு இருக்கின்றார். அது அவருடைய காணொலிகளில் வந்து கொண்டிருக்கின்றன. இங்கு சில கேள்விகள் எழும்புகிறது என்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கக்கூடிய இரண்டு விடயங்களை நாம் பிரதானமாக பார்க்க வேண்டியதிருக்கின்றது. இந்த விகார் அமைக்கப் போகிறார்கள் என்கின்ற விடயம் அனைத்து தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தெரியும். இந்த விகார் அமைக்கப்பட போகின்றது தமிழர்களுடைய காணிகளை மையப்படுத்திய ஒரு நிகழ்வு என்பதையும் அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். இப்படி அறிந்திருந்த தலைவர்களும் அறிந்திருந்த அந்த தமிழ் சார்ந்தவர்களும் இந்த விகார் அமைக்கப்பட்ட பொழுதும் விகாருக்கான பூர்வீகமா பூர்வகமான செயல்பாடுகள் கட்டி அமைக்கப்பட்ட பொழுதும் இவர்கள் ஏன் அமைதி காத்தார்கள் என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகின்றன. அதுபோல காவல்துறையிடமோ நீதிமன்றத்திடமோ இந்த விகாரை அப்புறப்படுத்த வேண்டும் அல்லது எங்களுடைய உணர்வுகளை மீறிக்கொண்டு இவர்கள் இந்த இடத்தில் விகாரை அமைத்து விட்டார்கள் என்கின்ற ஒரு பதிவு எந்த காவல்துறை அதிகாரியிடமோ நீதிமன்றத்திடமோ பதிவாகவில்லை. அப்படி என்றால் இப்பொழுது அதை இடிக்க வேண்டும் என்று வேகம் காட்டுகின்றவர்களுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இந்த கேள்விகளுக்கான ஆய்வுகளாகத்தான் வைத்தியர் பல காணொலிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றார். அது அவர் சார்ந்த நியாயம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மக்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது மக்கள் மனதிலே சில கேள்விகள் எழும்புகின்றன.
வைத்தியர் இந்த விகார் விடயத்தில் சொன்ன கருத்துகள் சரியா தவறா என்பது இனிமோ இனி நாம் அதை குறித்து ஆய்வு செய்யலாம். ஆனால் இதற்கு முன்பு இந்த விகார் வைக்கப்பட்ட விடயத்திலும் இந்த விகார் மக்களுடைய காணிகளை ஆக்கிரமித்துக் கொண்டுதான் அமைக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் தெரிந்த பின்னும் தமிழ் கட்சிகளும் தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் மௌனமாக இருந்ததின் பின்னணியில் இருந்த விடயம் என்ன என்கின்ற கேள்வியை எழுப்புகிறார்கள். அதுபோல ரணில் விக்ரமசிங்கே இரு ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுது சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்ட ஒரு விடயமும் அதில் ஒரு குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த பணங்களை கையகப்படுத்தி கொண்டார் என்கின்ற செய்தியும் ஒரு குற்றச்சாட்டாக பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இதற்கான விளக்கங்கள் என்ன என்கின்ற கேள்வி எப்படி கேள்வியாக இருக்கின்றதோ அதுபோலத்தான் இந்த விகார் விடயத்திலும் தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்களுடைய செயல்பாடுகளும் ஒரு கேள்விகளாக இருக்கிறது என்பதாகத்தான் கருத்துகள் வருகின்றன. அதுபோல தற்பொழுது அவர்கள் ஏன் வேகம் கொள்ள வேண்டும், எதற்காக இந்த விகாரை இடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆவேசம் கொள்ள வேண்டும், அதற்கான பின்னணி என்ன என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. தற்பொழுது உள்ளாட்சி தேர்தலை மையப்படுத்திய ஒரு களம் கட்டி அமைக்கப்படுகின்றது. இந்த உள்ளாட்சி தேர்தலில் தவறுதலாக யாழ் நாடாளுமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்கள் உள்ளாட்சி தேர்தலிலும் சுயேட்சை குழுக்கள் என்கின்ற அடிப்படையில் நின்று அவர்கள் மாகாண தேர்தலையும் தங்கள் கைவசம் எடுத்துக்கொண்டு விட்டால் அரசியல் களத்தில் நாம் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபராக இருப்போமா என்கின்ற விடயம் நம்மை அறியாமலே நமக்கு இல்லாமல் போய்விடும் என்கின்ற பதபதைப்பு ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள் மனதிலும் எழும்பியிருக்க வேண்டும் அல்லது எழும்பியிருக்கக்கூடும். அதன் அடிப்படையில்தான் புத்த விகார் அமைத்த பொழுதும் அந்த விகார் கட்டிய பொழுதும் அந்த விகாருக்காக காணிகள் எடுக்கப்பட்ட பொழுதும் எந்தவிதமான எதிர்ப்புகளும் பதிவு செய்யாமல் அமைதியாக பயணித்தவர்கள் இப்பொழுது எதிர்ப்புகளை பதிவு செய்கிறார்கள் என்கின்றது ஒரு தேர்தல் அரசியல் களம் என்ற கண்ணோட்டத்தில் தான் பார்க்க முடியும் என்கின்றார்கள் பெரும்பாலானவர்கள். உண்மை அதுதானா அல்லது இந்த விகார் இடிக்கப்பட வேண்டும் என்று உணர்வோடு இந்த கட்சித் தலைவர்கள் ஒன்றிணைகிறார்களா என்கின்ற விடயங்களை குறித்து காலம்தான் பதில் சொல்லும் என்பதுதான் தற்பொழுது உள்ள நிலைமை. நன்றியுடன் என்பா.